ஒரு அம்மா கோயிலுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. சின்ன பையன் காணிக்கை காசு கேட்டான். ரெண்டு 20 ரூபா தாள் கொடுத்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒன்று கடவுளுக்கு. ஸோ கோயிலில் போய் காணிக்கை எடுக்கிறப்ப பையில போட்டுரு, அது கடவுள் காசு. இந்த 20 ரூபா எதுக்குன்னா, இந்த 20 ரூபா எதுக்கு அப்படின்னா, நீ கோயிலில் அமைதியாக பேசாம சத்தம் பண்ணாம இருந்த அப்படின்னா வெளியே போறப்போ உனக்கு அந்த 20 ரூபாய்க்கு நான் ஏதாவது வாங்கி தருவேன் அப்படின்ன உடனே அவன் ரொம்ப சந்தோஷமா ரெண்டு நோட்டையும் கையில் வச்சுக்கிட்டு, இது கடவுளுக்கு, இது எனக்கு, இது கடவுளுக்கு, இது எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்தவன் சர்ச் முன்னாடி ஒரு சாக்கடை ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு, ஓப்பன் ட்ரைனேஜ். அதை தாண்டணும். தாண்டறப்ப என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, கொஞ்சம் லைட்டாக ஸ்லிப் ஆகி ஒரு 20 ரூபா காசு சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு. விழுந்த உடனே அவங்க அம்மாவை பார்த்து சொன்னா, எம்மா கடவுள் காசு உள்ள விழுந்துருச்சு, என் காசு என் கையில் இருக்குது. When it comes to economy, பொருளாதாரம் இது சார்ந்த சிந்தனைகளை பற்றி நமக்குள்ளே வருகிற பொழுது, we have a spiritual battle going on in our mind. நம்முடைய மனதிற்குள்ளாக ஒரு ஆவிக்குரிய போராட்டம் நடைபெற ஆரம்பிக்கிறது. இது கடவுளுடைய விருப்பமா அல்லது என்னுடைய விருப்பமா? இது கடவுள் எனக்கு கொடுத்ததா அல்லது இது எல்லா ஆண்டவர் எனக்கு கொடுத்ததுதான், ஆனால் இதை செலவழிப்பதிலே, இதை பங்கு வைப்பதிலே நான் அதிகமான போராட்டத்தை நான் பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறேன். அதனாலதான் என்னமோ வெளிப்படுத்தின விசேஷத்துல பாத்தீங்க அப்படின்னா, when the beast of the mark, the mark of the beast, பீஸ்டினுடைய அந்த 666ங்கிற அடையாளத்தை போட்டிருந்தால் தான் என்ன செய்ய முடியும்? வாங்க முடியும், விற்க முடியும் என்று வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே வாசிக்கிறோம். அந்த மார்க் இருந்துச்சுன்னா தான் you can participate in the economy. வாங்குதல் விற்றல் அப்படின்னா basically you are participating in the economy. பொருளாதாரத்திலே நான் பங்களிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் அதனுடைய அடையாளத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். Again a spiritual battle. இது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், எந்த விதமான சந்தேகமும் இல்லை. பூமியும் அதன் குடிகளும் உலகமும் அதன் நிறைவும் எல்லாம் யாருடையது? கர்த்தருடையது. சொல்லிடுவோம். ஒரு சர்ச்சில் இந்த வசனத்தை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கேட்டேன், இமயமலை யாருடையதுங்க? என்ன கர்த்தருடையதுன்னாங்க. நீங்களும் அப்படிதான் சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். காவேரி ஆறு யாருடையது? கர்த்தருடையது. கழுத்துல கிடக்கிற செயின் ஒரு அம்மா ரொம்ப அழகா சொல்லுச்சு, அது கர்த்தர் கொடுத்தது. கோல் போஸ்ட சடக்குன்னு மாத்தி வச்சிருவோம் இல்லையா? நான் யார் கொடுத்ததுன்னா கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது who belongs to it, who owns it. பெரிய ஆவிக்குரிய போராட்டம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை. அதுவும் இந்த காலத்துல we earn very quickly. இளம் வயதிலேயே சம்பாதிக்க ஆரம்பித்து விடுகிறோம். நல்ல விஷயம். இளம் வயதிலேயே பொருட்களையும் மற்ற காரியங்களையும் நம்முடைய வாழ்க்கையை லகுவாக்குற காரியங்களையும் எளிதாக நாம் பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிறோம். வீடு எளிமையா வாங்கிடுறோம், கார் எளிமையா வாங்கி விடுகிறோம். கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ள எவ்வளவு சீக்கிரம் நம்மால் போக முடியுமோ போகிறோம். It's all good, but when it comes to economy, it is a spiritual battle. பொருளாதாரத்தை பற்றி நாம் யோசிக்கிற பொழுது அது எப்பொழுதுமே நான் உண்மையிலேயே ஆண்டவரை சார்ந்திருக்கிறேனா, ஆண்டவருக்கு நன்றியோடு இருக்கிறேனா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. பண்டிகைகள் எதற்காக கொண்டாடப்பட்டது அப்படின்னா, there is always a meaning attached to the festival. ஒவ்வொரு பண்டிகைக்கும் பின்னாடி ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறது. அந்த அர்த்தத்தை சமுதாயமாக, கம்யூனிட்டியாக எல்லோரும் ஒன்றிணைந்து நாம் கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட பண்டிகைகளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதுல நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பண்டிகை லேவியராகமம் 23வது அதிகாரம் 9 முதல் 14 வசனங்கள் அடங்கி இருக்கிற முதற் பலனின் பண்டிகை, the festival of first fruits. இது எப்ப கொண்டாடணும்னு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் கானான் தேசத்திற்குள்ள போய் உழைத்து வேர்வை சிந்தி எல்லாம் உங்களுடைய உழைப்பை போட்டு முதல் வெள்ளாண்மையை நீங்கள் அறுக்கிற பொழுது, எவ்வளவு பெரிய விஷயமா இருந்திருக்கும். அத்தனை வருஷம் பாவம் கஷ்டப்பட்டு தன்னால மைக்ரண்ட் லேபரர்ஸ் மாதிரி அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு போய் ஒரு தேசத்துல செட்டில் ஆகி தங்களுக்கென்று நிலத்தை பெற்றுக்கொண்டு உழைத்து அதனுடைய வளர்ப்பை எல்லாம் கண்டு அது அழகா அப்படியே நிற்கிற பொழுது என்ன செய்யணுங்கிறாரு, அதுல இருந்து ஒரே ஒரு கதிர்கட்டை கொண்டு வாங்குறார். It's just a representation. முழு அறுவடையும் நம்மளால தூக்கிட்டு வர முடியாது இல்லையா? அதனால ஒரே ஒரு கதிர்கட்டை மட்டும் கொண்டு வந்து குருவினிடத்திலே கொடுத்து அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அதை உயர்த்தி ஆண்டவருடைய பிரசன்னத்திற்கு நேராக உயர்த்தி ஆரத்தி பலியாக ஆட்டி அதை ஆண்டவருடைய சன்னிதானத்திலே படைப்பார் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கிளியரா கொடுக்கப்படுகிறது. The first sheaf of grain, முதல் அறுவடை.
வேத வல்லுநர்கள் என்ன சொல்றாங்கன்னா, it should be பார்லிங்கிறாங்க. அந்த காலத்துல பார்லி தான் அறுவடை செய்து கொண்டு வந்தார்கள். அது மாத்திரமல்ல, அதனுடைய காலகட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா பார்லியினுடைய அறுவடை காலம். எனவே அந்த பயிரினுடைய அறுவடையை கொண்டு வந்து இந்த மக்களிடத்தோடு கொண்டு வந்து படைத்தார்கள். என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அப்படின்னா, it's a symbol of thanksgiving. ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். It's a symbol of gratitude. ஆண்டவருக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். ஏன்? ஏனென்றால் இவ்வளவு பாடுபட்டு நான் உழைத்தாலும் அறுவடை யாருடையது? அவர்தான் அறுவடையினுடைய எஜமான். அவர் கொடுக்கல அப்படின்னா, அவர் மழையை கொடுக்கல அப்படின்னா, அவர் சூரியனுடைய வெளிச்சத்தை கொடுக்கவில்லை என்று சொன்னால், என்னால எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. இன்னைக்கு நிறைய விஷயம் அப்படிதான். ஒட்டன்சத்திரம் CFH hospital போனீங்க அப்படின்னா வெளியே அழகா ஒரு வாசகம் எழுதி போட்டிருப்பாங்க, we heal, we treat, God heals. நாங்க வந்து ட்ரீட்மெண்ட் தான் கொடுக்க முடியும். ஆனா யார் தான் ஹீல் பண்ண முடியும்? கடவுள் தான் ஹீல் பண்ண முடியும். டாக்டர் KO John ஒருத்தர் வந்து நல்ல ஸ்பீக்கர், அவர் தான் சொல்லுவாரு, இங்க கையை கீறிக்கிட்டீங்க அப்படின்னா டாக்டரால மிஞ்சி மிஞ்சி போனா என்ன செய்ய முடியும் தெரியுமா? அந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு ஸ்டிச் பண்ண முடியும். அவ்வளவுதான் டாக்டரால முடியும். அந்த ஸ்டிச் ஆன இடம் ஹீல் ஆகிறதுக்கோ அது கம்ப்ளீட்டா ஹீல் ஆகிறதுக்கான கெப்பாசிட்டி யார்கிட்ட கிடையாது? டாக்டர்கிட்ட கிடையாது. அந்த ஹீலிங் பவர் யார்கிட்ட இருந்து வருகிறது? கடவுளிடத்திலிருந்து வருகிறது. இதை புரிந்து கொள்ளும் விண்ணமாக நீ கானானுக்குள்ள போன, உழைத்த, எல்லாம் செஞ்ச, இன்னைக்கு அறுவடை வந்திருக்கிறது. எனவே முதற் பலனை எடுத்து கொண்டு போய் நீ ஆண்டவருடைய சன்னிதானத்திலே கொடுக்க வேண்டும். The first fruits were dedicated to God. ஆண்டவருக்கு முதன்மையாக கனிகளை கொண்டு போய் கொடுத்தார்கள். எதற்காக? நன்றி செலுத்துவதற்காக. அது மாத்திரமல்ல, there was also a trust element. அல்ல ஒரு நம்பிக்கையினுடைய தாற்பயமும் அதிலே இருந்தது. என்ன? முதல் அறுவடையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், இனிமேல் இது போன்ற பல அறுவடைகளை நாங்கள் எதிர்காலத்திலே பார்க்க இருக்கிறோம் என்கிற ஒரு நம்பிக்கையின் அடையாளமாகத்தான் முதற் பரலின் முதற் the first fruits ஃபெஸ்டிவலை கொண்டாடினார்கள். It's a sign of gratitude and trust. அது நன்றி தெரிவிக்கின்ற, ஆண்டவரை நம்புகின்ற, அதற்கு அடையாளமாகத்தான் இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டது. அது மாத்திரமல்ல, 14வது வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான கட்டளை கொடுக்கப்படுகிறது. 23:14 என்ன சொல்றாரு? உங்கள் கடவுளின் காணிக்கையை நீங்கள் கொண்டு வரும் அந்த நாள் வரை அப்பமோ சுட்ட கதிரோ பச்சை கதிரோ உண்ணலாகாது. இது நீங்கள் வாழும் இடமெங்கும் உங்களுக்கு பின்வரும் உங்கள் வழி மரபினரும் கடைபிடிக்க வேண்டிய என்றும் உள்ள நியமனம். நித்திய கட்டளையாக ஆண்டவர் என்ன கொடுத்தார் அப்படின்னா, இதை கொண்டு போய் அறுத்து குருட்ட கொடுத்து அவர் தூக்கி அதை பிளஸ் பண்ணி கொடுக்கிற வரைக்கும் அதுல இருந்து நீ ஒன்னையும் என்ன செய்யக்கூடாது, அனுபவிக்க கூடாது. எந்த விதத்திலும் அதை நீ தொடக்கூடாது. சுட்ட கதிராகவோ பச்சை கதிராகவோ அப்பமாகவோ எந்த வடிவத்திலையும் நீ அதை மாற்றி கூட விடக்கூடாது. திரும்பியும் ஃபர்ஸ்ட் ஃப்ரூட்ஸ் என்ன காமிக்குது அப்படின்னா, ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், எனவே மிகுந்த நன்றி நிறைந்த உள்ளத்தோடு the first things first, முதலாவது செய்ய வேண்டியதை நான் முதலாவது செய்கிறேன். ஆண்டவருடைய சன்னிதானத்திலே போய் நன்றி பெருக்கோடு நம்பிக்கையின் அடையாளமாக இவைகளை படைத்த பின்பு நான் வந்து செலிப்ரேட் பண்றேன். இதுல இருந்து இன்னைக்கு என்ன பாடத்தை கத்துக்கிடலாம்? இன்னைக்கு ரெண்டு வகையாக நம்மால் வாழ முடியும். ஒன்று, நிறைய பேருக்கு இன்னும் கேஷ்ல சம்பளம் வரலாம், இல்லை எல்லாம் பேங்க் அக்கவுண்ட்ல விழுந்துடலாம். பேங்க் அக்கவுண்ட்ல விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி அதை வடிவமைக்கலாம் அப்படின்னா, இஎம்ஐ கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிடலாம், எல்ஐசி கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிடலாம், ரெண்ட் பே பண்ண வேண்டியதெல்லாம் பே பண்ணிடலாம், மளிகை சாமானுக்கு எடுத்து வைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சிடலாம், மெடிக்கல் செலவு இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம், பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸு எடுத்து வச்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மீதி என்ன இருக்குதோ அதை ஆண்டவருக்குன்னு காணிக்க கொடுக்கலாம். இப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னா, எப்பயுமே மீதி என்ன செய்யாது, இருக்காது. கடவுளுக்குன்னு கொடுக்கணுமே அப்படின்னா எங்கெங்க செலவுக்கே பத்த மாட்டேங்கிங்க, எல்லாம் சரியாயிருச்சுங்க. நீங்க எவ்வளவு சம்பாதிச்சீங்கன்னாலும் இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை என்றால், வந்த உடனே நான் மளிகைக்கு எடுத்துருவேன், இதை எடுத்துருவேன், அதை எடுத்துருவேன், எல்லாத்தையும் பிரிச்சிருவேன், மீதி இருக்கிறது கடவுளுக்கு அப்படின்னு போனோம் அப்படின்னா our needs will never be met.
இது ஒரு வழிமுறை. இன்னொரு வழிமுறை இருக்குது. என்ன? உள்ள வந்த உடனே நம்ம தாத்தா பாட்டி காலத்துல பண்ண மாதிரி முதல்ல என்ன செஞ்சிருவாங்க, தசம பாகங்கிறத என்ன செஞ்சிருவாங்க, எடுத்து ஒரு கவருக்குள்ள என்ன செஞ்சிருவாங்க, போட்டு வச்சிருவாங்க. போட்டு வச்சுட்டு பிறகு மீதி இருக்கிறதெல்லாம் எடுத்து பார்த்தா அப்பையும் குறைவு வந்தாலும் எனக்கு இருக்கிற நம்பிக்கை என்ன, அந்த குறைவை யார் சந்திப்பார்? என்னுடைய ஆண்டவரால் சந்திக்க முடியும். ஏன்? ஏன்னா ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். இது ஆண்டவருக்கு முதற் பலனாக, முதற் காணிக்கையாக நான் கொடுக்க வேண்டியதை எடுத்து வைத்து விடுகிறேன். Then I deal with other expenditures. தெரியல நீங்க எந்த வாழ்க்கை முறையில வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்கன்னு. நான் ரெண்டாவது வாழ்க்கை முறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் பெற்ற எங்கள் குடும்ப ஆசீர்வாதங்கள் ஏராளமானது, ஏராளமானது. அதனாலதான் எமில் அண்ணா எழுதினாரு, கிறிஸ்துவுக்காய் இழந்தவர் எவரும் தரித்திரர் ஆனதில்லை. That's his experience. அதனால முதற் பலன் இந்த பண்டிகை நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியமான அடையாளம் என்னவென்றால், இது நான் நன்றி பெருக்கோடு, காணிக்கை என்பது நன்றி பெருக்கின் அடையாளமாக போடுவது. என்ன ஆட்டிடியூட்ல கொடுக்கிறோம் அதாங்க ரொம்ப முக்கியம். God is not bothered about what you give or how you give. He is bothered about why you give. நாம் என்ன கொடுக்கிறோம், எப்படி கொடுக்கிறோம், அதெல்லாம் லீஸ்ட் பாதர்ட் அவர். அவருக்கு எது முக்கியம் அப்படின்னா, என்னுடைய இன்டென்ஷன் என்ன, நான் எதற்காக கொடுக்கிறேன். சொன்னார்ல இல்லையா? என்ன சொன்னாரு? நீங்களோ காணிக்கை கொடுக்கிற பொழுது இந்த மாயக்காரரை போல என்ன செய்யாதீங்க, தாரை தப்பட்டைகளை அடித்து ஊதுவித்து கொண்டு வந்து போய் போட்டு எல்லாரும் பார்க்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறார்கள். சொல்லிட்டு சொல்லுவாரு, என்ன சொல்லுவாரு? அவர்கள் அவர்களுடைய பலனை அடைந்து தீர்த்தாயிற்று. They have received the reward. என்ன ரிவார்டுங்க? என்ன ரிவார்டு? எல்லாரும் கைதட்டினா அவ்வளவுதான். இன்னமோ கொடுக்கிறாருப்பா, அவ்வளவுதான். அந்த ரிவார்டு எத்தனை நாளைக்கு தாங்கும்? 4 வாரம். அவனை கூட கூட எவனாவது கொடுத்தான்னா அவனை பாராட்டிட்டு போவான், அவ்வளவுதான். மனிதருக்காக, மனிதர்களுடைய பாராட்டை பெற வேண்டும் என்பதற்காக, அந்த நோக்கத்திற்காக நாம் கொடுப்போம் என்று சொன்னால் we are lost. ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன இது காரணத்துக்காக கொடுக்க வேண்டும்? It's out of gratitude.
கிராட்டிடியூட், என்னுடைய நன்றி பெருக்கின் அடையாளமாக. அது மாத்திரமல்ல, as a sign of trust. 125வது சங்கீதம் தானே இன்னைக்கு வாசிக்க சொன்னது. ஆனா வாசிச்சது அடுத்த சங்கீதத்தை வாசிச்சாங்க. எனக்கு வசதியா போச்சு. ஏன்னா நான் அந்த வசனத்தை கோட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புகிற பொழுது நாங்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். We are like dreamers. சீயோனுடைய சிறையிருப்பு திரும்பப்பட்ட போது, முதல்ல ஒரு சிறையிருப்பு ஆண்டவர் திருப்பினாரு எக்ஸடஸ்ல, யாத்ராகமத்துல. அப்பொழுதும் அவர்கள் சொப்பனம் காண்கிறவர்கள் போலதான் இருந்தார்கள். செங்கடல் நடுவாக நடந்து போகிற பொழுது ரெண்டு பக்கமும் அப்படியே தண்ணி நிக்குதாங்க. இந்த மாதிரி சின்ன பயல்கள்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி சுரண்டி பார்த்திருப்பான், என்னடா இது இப்படி நிக்குதே. சொப்பனம் காண்கிறவர்கள் போல இருந்தோம். We were exactly like dreamers. We don't know how it happened. சீயோனுக்கு சிறையிருப்பை கொண்டு வந்து திருப்பிட்டாரா? திருப்பின உடனே அந்த வசனம் சொல்லுது என்ன? கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான். என்ன, இப்பதான் இந்த விதை நெல் எடுத்து வச்சா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. இப்ப விதை நெல் எடுத்து வைக்க முடியாது. நீங்க விதை வந்து நீங்க மாஃபியாட்ட தான் போய் வாங்கணும், அவன் கொடுக்கறது தான் வாங்கணும். ட்ரேட் அக்ரிமெண்ட்லாம் போட்டாச்சு. நீங்களா விதை நெல் எடுத்து வச்சீங்கன்னா உங்களை வந்து குற்றம், அது பெரிய குற்றம். ஆனால் அந்த காலத்தில் அவங்களுக்கு கையில் இருந்தது விதை நெல். இப்போ இதை என்ன செய்யறது? இந்த விதை நெல்லை விதைக்கிறதா அல்லது அவிச்சு சாப்பிட்றதா? ஏன்னா இப்பதான் சிறையிருப்பு திருப்பி கொண்டு வந்து விட்டுருக்கிறாரு. பெரிய பெரிய கேள்வி. கையில இவ்வளவுதான் இருக்குது, இதை வச்சுக்கிட்டு நான் விதைக்க போறேனா அல்லது சாப்பிட போறேனா? அப்பதான் சொல்றாரு, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கெம்பீரத்தோடு அறுப்பார்கள். அடுத்த வசனத்துல சொல்றாரு, அள்ளி தூவுகிற விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். ஏன் அழுதுட்டு போனா? ஏன்னா அவனுக்கு கையில இருந்த கடைசி சோர்ஸ் அதுதான். இப்பதான் ஆண்டவர் சிறையிருப்பை திருப்பி கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கிறாரு. வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். கையில இருந்த விதை நல்ல விதைப்பதா அல்லது இம்மீடியட் நீட்ஸ், எனக்கு இருக்கிற உடனடி தேவைகளை சந்தித்து விடுவதா? இல்ல, we always have the struggle. உடனடி தேவை, இதை நான் ஃபுல்ஃபில் பண்ணுவனா அல்லது எதிர்காலத்துக்காக நான் யோசித்து இதை இன்வெஸ்ட் பண்றதா?
அதான் அழுதுட்டே போறான். ஆண்டவரே எனக்கு தெரியல, கையில இவ்வளவுதான் இருக்குது. அள்ளி தூவுகிற விதையை சுமக்கிறவன் அழுது கொண்டு போகிறான். எப்ப அவனுக்கு சந்தோஷம் வரும்? ஆனாலும் தான் அறுத்த அரிகளோடு சுமந்து கொண்டு கம்பீரத்தோடு வருவான். வந்து ஆண்டவர் முன்னிலையில as a sign of gratitude, as a sign of trust, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவதுதான் இந்த பண்டிகை நமக்கு கற்றுக் கொடுக்கிற பாடம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 9-10 வசனங்களை நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 3:9-10. உன் செல்வத்தை, தெளிவின் நிமித்தமாய் நானே வாசிச்சிருவேன். உன் செல்வத்தை கொண்டு அவரை போற்று, உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. அப்பொழுது கான்சிக்வன்ஸ் என்ன? அப்பொழுது உன் களஞ்சியங்கள் நிறைந்திருக்கும், குடங்களில் திராட்சரசம் வழிந்தோடும். கிராட்டிடியூடும் ட்ரஸ்டும், ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிற நன்மைகளுக்காக நன்றி உணர்வோடு நான் இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு நான் என்னுடைய வாழ்க்கையை தொடர வேண்டும் என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் the first fruits, முதற் பலனின் பண்டிகை.